இந்த மூன்று அமல்களும் இந்த ஷாபானில் விசேடமானது. ஏன் இந்த அமல்களை செய்ய வேண்டும்? எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை பயந்து வாழுமாறு, தக்வாவுடன் வாழும்படி முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்தரமான ஷாபானுடைய மாதத்திலே, இந்த ஷாபானுடைய மாதம் என்பது நமது மூதாதையர்கள் நமது முன்னோர்கள் இரண்டு வகையான அமல்களில் ஆர்வம் காட்டுவார்கள். முதலாவது, இந்த ஷாபானுடைய மாதம் வந்தால் நமது மூதாதையர்கள் ஜகாத்துடைய கணக்குகள் பார்ப்பார்கள். ஆரம்ப காலங்களிலே ஜகாத்துடைய கணக்கை முன்னோர்கள் பார்ப்பது ஷாபானுடைய மாதத்தில் தான். இரண்டாவது, ஷாபானுடைய பிறையை கண்டதோடு குர்ஆன்களை கையில் எடுத்து விடுவார்கள். ஜகாத்தும் குர்ஆனும் இந்த ஷாபானுடைய மாதத்தில் நமது மூதாதையர்களுடைய பழக்கமாக இருந்தது. ஏனென்றால் இந்த ஷாபானுடைய மாதம் பரக்கத்துடைய மாதம். மக்களுக்கு ஜகாத்தை கொடுக்கும் பொழுது அல்லாஹ் எங்களுடைய செல்வங்களில் பரக்கத் செய்வார். குர்ஆனை ஓதும் பொழுது உலகம் ஆகிரத்தில் அல்லாஹ் பரக்கத் செய்வார். கண்ணியமிக்க சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த மாதத்தையும் ரமலானுடைய மாதத்தை தவிர வேற எந்த மாதத்திலும் பூர்த்தியாக நோன்பு பிடித்தது கிடையாது. ஆனால் அதிகமான காலம் நோன்பு பிடித்த ஒரு மாதம் ரமலானுக்கு பிறகு இந்த ஷாபானுடைய மாதம் தான். மூன்றாவது ஒரு அமல் தான் நோன்பு பிடிப்பது. முதலாவது அமல் ஜகாத். இந்த ஆண்டு எவ்வளவு சம்பாதித்தோமோ அனைத்தையும் கூட்டுவது, எந்த அளவு எங்களுடைய சொந்தத்தில் இருக்கிறதோ பணம், இதற்கு ஜகாத்தை கணக்கு பார்த்து சகோதரர்களே இரண்டரை வீதம் கொடுத்து விட வேண்டும். இரண்டாவது, ஒரு நாளைக்கு ஒரு ஜுசுவாவது குர்ஆன் ஓத வேண்டும். மூன்றாவது சகோதரர்களே, நோன்பு பிடிக்க வேண்டும். இந்த மூன்று அமல்களும் இந்த ஷாபானில் விசேடமானது. ஏன் இந்த அமல்களை செய்ய வேண்டும் சகோதரர்களே? நாம் செய்யக்கூடிய அமல்கள் எல்லாம் உயர்த்தப்படுவதற்கெல்லாம் சில நாட்களை எல்லாம் வைத்திருக்கின்றார். நாங்கள் ஒவ்வொரு அமல் செய்கிறோமே, இந்த அமல்கள் எல்லாம் எங்க போகுது? அல்லாஹ்விடத்துல போகுது. நீங்கள் சுபஹானல்லாஹ் என்று சொன்னாலும் அதுவும் அல்லாஹ்விடத்துல போகுது. இது ஒவ்வொரு நாளும் போகக்கூடிய அமல்கள் இருக்குது. நாளாந்தம் அமல்கள் போகும். இரண்டாவது ஒரு முறை இருக்குது, வாராந்தம், கிழமைக்கு ஒரு தடவை அமல்கள் போகும். மூன்றாவது ஒரு முறை இருக்குது, வருடத்துக்கு ஒரு தடவை அமல்கள் காட்டப்படும், உயர்த்தப்படும். இதில் முதலாவது சகோதரர்களே சகோதரிகளே, நாளாந்தம் அமல்கள் உயர்த்தப்படும் நேரம் எது? நாளாந்தம் அமல்கள் உயர்த்தப்படுவது அசர் ஃபஜ்ருடைய நேரம். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யதஆகபூன ஃபீக்கும் மலாயிகத்தும் பில்லைல் வ மலாயிகத்தும் பின்னஹார். அசருடைய தொழுகையையும் ஃபஜ்ருடைய தொழுகையையும் பள்ளிவாசல்ல போய் தொழணும். ஏனென்றால் அசருடைய நேரத்திலும் ஃபஜ்ருடைய நேரத்திலும் மலக்குகள் வருகிறார்கள் பள்ளிவாசலில்.
மலக்குகளுடைய ஷிஃப்ட் நடக்கிறது அசர் ஃபஜ்ர்ல தான். அசருக்கு வந்த மலக்குகள் ஃபஜ்ர் வரை இருந்து ஃபஜ்ரோடு அல்லாஹ்விடம் போய் விடுவார்கள். ஃபஜ்ருக்கு வந்த மலக்குகள் அசர் வரை இருப்பார்கள். இது சகோதரர்களே, நாளாந்தம் நாம் செய்யக்கூடிய அமல்களை மலக்குகள் அல்லாஹ்விடம் கொண்டு போய் காட்டுகிறார்கள். அல்லாஹ் கேட்கிறான், என்னுடைய அடியார்களை எந்த நிலைமையில விட்டுட்டு வந்தீங்க? அசருக்கு போன மலக்குகள் சொல்றாங்க, யா அல்லாஹ் அவன் தொழுதுட்டு இருந்தாங்க. ஃபஜ்ருக்கு போன மலக்குகள் சொல்றாங்க என்ன, யா அல்லாஹ் தொழுதுட்டு இருந்தாங்க. ஏன்னா மலக்குகள் கண்டது எங்களை தொழுகையில தான். அல்லாஹ் சந்தோஷப்படுறார். இது நாளாந்தம் அமல்கள் உயர்த்தப்படுவது. இரண்டாவது சகோதரர்களே, வாராந்தம் கிழமைக்கு ரெண்டு நாள் அமல்கள் உயர்த்தப்படும். முதலாவது திங்கட்கிழமை, இரண்டாவது வியாழக்கிழமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திங்கட்கிழமை வியாழக்கிழமை நோன்பு பிடிப்பார்கள். யா ரசூலல்லாஹ், ஏன் நோன்பு பிடிக்கிறீர்கள்? சொன்னார்கள், அமல்கள் உயர்த்தப்படுகிறது, அமல்கள் உயர்த்தப்படுகிறது, அமல்கள் உயர்த்தப்படும் பொழுது நான் நோம்பாளியாக இருக்க விரும்புகிறேன் என்றார். அப்ப திங்கள் வியாழன் உலகத்தில் முஸ்லீம்கள் நோன்பு பிடிப்பது ஏனென்றால் திங்கள் வியாழக்கிழமை அமல்கள் உயர்த்தப்படுகிறது வாராந்தம். மூன்றாவது சகோதரர்களே, வருடத்துக்கு ஒரு தடவை அமல்கள் உயர்த்தப்படுகிறது. அதுதான் இந்த ஷஅபானுடைய மாதம். இந்த ஷஅபானுடைய மாதம் அமல்கள் உயர்த்தப்படும் மாதம். அல்லாஹ்விடத்தில் அமல்கள் காட்டப்படுகிறது. அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த ஷஅபானுடைய மாதத்திலே நபி அவர்கள் அதிகமாக நோன்பு பிடிப்பார்கள். இந்த ஷஅபானுடைய மாதத்தில் தான் ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு அல்லாஹ் நோன்பை கடமையாக்கினான். இதே ஷஅபானுடைய மாதத்தில் தான் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு பிறந்தார்கள். இதே ஷஅபானுடைய மாதத்தில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹாவை திருமணம் செய்தார்கள். இதே ஷஅபானுடைய மாதம் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மகள் உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹா வஃபாத்தானார்கள். இந்த ஷஅபானிலே பூர்த்தியாக நோன்பு பிடிக்க முடியுமா சகோதரர்களே? அல்லது ஷஅபான் பதினைந்து வரையும் தான் நோன்பு பிடிக்கலாம். இன்று ஷஅபான் பிறை பதினொன்று, இன்று ஷஅபான் பிறை பதினொன்று. ஷஅபான் பிறை பதினைந்துக்கு பிறகு நோன்பு பிடிக்க முடியாது, நோன்பு பிடிக்க கூடாது. ஏனென்றால் ரமலானுக்கு தயாராக வேண்டும். பதினைந்து நாட்கள் தான் இருக்கிறது. ஒரே ஒரு பகுதியினருக்கு பிடிக்கலாம், பெண்களுக்கு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், நாங்கள் சென்ற ஆண்டு விட்ட நோன்புகளை, பெண்களுக்கு நோன்பு ஹைதுடைய காலம் பீரியட் வரும் பொழுது நோன்பை விடுவார்கள். அந்த நோன்பை பெண்கள் இந்த ஷாபானிலே தான் கலா செய்வார்கள். ஏனென்றால் ரமலான் வரப்போகிறது. அதை தவிர சகோதரர்களே, பதினைந்துக்கு முன்னால் நோன்பு பிடிக்க வேண்டும். அதிலும் விசேடமாக ஐயாமுல் பீத், வெள்ளை இரவுகள் இருக்கிறது. வெள்ளை இரவுகள் என்றால் ஷாபானுடைய பிறை பதிமூன்று, பிறை பதினான்கு, பிறை பதினைந்து. ஸ்ரீலங்காவிலே திங்கட்கிழமை வரக்கூடிய திங்கள், செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை. கனடாவிலே ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை.
இன்று வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை முதலாவது நோன்பு, திங்கட்கிழமை இரண்டாவது நோன்பு, செவ்வாய்க்கிழமை மூன்றாவது நோன்பு. இந்த ஐயாமுல் பீதுடைய நோன்பு கண்ணியமிக்க சகோதரர்களே, பிள்ளைகளை பிடிக்க பழக்கம், எங்களோட பெண்களை பிடிக்க பழக்கம், நாங்களும் பிடிக்கும். இந்த மூன்று நோன்பை பிடிக்கிறதன் மூலமாக பல்லாயிரம் பிரயோஜனங்கள் இருக்கு, பல்லாயிரம் பிரயோஜனங்கள் இருக்கு சகோதரர்களே. இதில் பிறை பதிமூன்று வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இன்ஷா அல்லாஹ் கனடாவிலே, ஸ்ரீலங்கா மற்ற நாடுகளில் திங்கட்கிழமை, திங்கள் செவ்வாய் புதன், எங்களுக்கு ஞாயிறு திங்கள் செவ்வாய், இந்த மூன்று நோன்பும் ஐயாமுல் பியதா. இதில் மூன்றாவது நோன்பு இருக்குது. இந்த மூன்றாவது நோன்பை தான் ஷாபானுடைய பதினைந்தாவது நோன்பு என்று சொல்லுவது. ஷாபானுடைய பதினைந்தாம் இரவு நாம் சின்ன வயசுகளில் கேள்விப்பட்டிருப்போம், பராத்துடைய இரவு என்று. பராத் ரொட்டி சுட்டு கொடுப்பார்கள் அப்படின்றான். ஏன் பராத் பராத் ரொட்டி சுட்டார்கள்? இந்த பராத் என்று ஏன் பெயர் வைத்தார்கள்? அந்த பெயர் இருக்கலாம் இல்லாமல் இருக்கலாம், அதை விடுங்கள். பெயர் அல்ல இந்த இடத்தில் முக்கியம், ரொட்டி அல்ல இந்த இடத்தில் முக்கியம். அந்த பதினைந்தாம் இரவு அல்லாஹ் இந்த உலகத்தில் உள்ள எல்லோரையும் மன்னிக்கும் ஒரு இரவு. ஆனால் இரண்டே ரெண்டு பேரை தவிர, இரண்டே ரெண்டு பேரை தவிர மற்ற எல்லோரையும் அல்லாஹ் மன்னிக்கும் இரவு. ஹதீஸ்களிலே வந்திருக்கிறது, இப்னு மாஜாவிலே, இன்னல்லாஹ லயத்தலிஉ ஃபீ லைலத்தின் நிஸ்ஃப் மின் ஷஅபான் ஃபயக்ஃபிரு லிஜமீஇ ஹல்கிஹி இல்லா லிமுஷ்ரிகின் அவ் முஷாஹினின். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது செவ்வாய்க்கிழமை இரவு நோன்பு பிடிப்போம். இந்த செவ்வாய் இரவு இருக்குதே, ஷஅபானுடைய பதினைந்தாம் நாள், அல்லாஹ் முழு மனிதர்களையும் முஸ்லீம்களையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான் அந்த இரவிலே இரண்டு பேரை தவிர. ஒன்று முஷ்ரிக், எங்களுக்கு தெரியும் முஷ்ரிக்.